அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்ணலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு சமயம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருமை பேர குழந்தைகளோடு விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஹசன் அலி, ஹுசைன் அலி இருவரையும் அழைத்து இருவரும் மல்யுத்தம் செய்யுங்கள் என்று அன்பு கட்டளை போடுகிறார்கள். பாட்டனாரின் அமுத மொழிகள் பேரர்களுக்கு அன்பு குசியை உண்டாக்கின. இருவருக்கும் மல்யுத்தம் தொடங்கிவிட்டது. சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது பிள்ளைகளின் மல்யுத்த போட்டியை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கடந்தது. கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் அலி அவர்களின் பெயரைச் சொல்லி வேகப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனை ஊக்குவிப்பது அதிகரித்தும் இவைகளை இமைகொட்டாது பார்த்து கொண்டிருந்த அன்பு தாய் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அன்பு தந்தையே, தங்களுக்கு ஹுசைனை விட ஹசன் மீதுதான் அன்பு அதிகமோ என்று செல்லமாக கோபித்தார்கள். அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட கேள்வி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளக்கம் சொல்லியே தீர வேண்டும் என்ற சூழ்நிலையை ஏற்படுத்தியது. அன்பு மகளே, ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஹுசைனை ஆதரித்து வேகப்படுத்தினார்கள். எனவே நான் ஹசனை ஆதரித்து வேகப்படுத்தினேன் என்று சந்தோஷமாக கூறினார்கள். இதை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு விளக்கம் கிடைத்து ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, சுவனத்து இளைஞர்களான ஹசன் அலி, ஹுசைன் அலி இருவரின் மல்யுத்த போட்டியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தையே கடைபிடித்துள்ளார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தந்தை மீது கோபம் வந்தது இயற்கையே. பிள்ளைகள் மத்தியில் பாரபட்சம் காட்டக்கூடாது என்பதற்காகத்தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தந்தையிடம் முறையிட்டார்கள். உண்மை தெரிந்த பின் ஆனந்தம் அடைந்தார்கள். எனவே பிள்ளைகள் விஷயத்தில் நாமும் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும்.